மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைவதற்காக அதிமுக அரசு நிலம் ஒதுக்கி கொடுத்ததால் தான் தற்போது பணிகள் நடைபெற்று வருவதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் rb udhayakumar தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையவுள்ள இடத்தை பார்வையிட்டு அங்கு நடைபெறும் பணிகள் குறித்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் rb udhayakumar ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புரட்சித் தலைவியின் கனவை நினைவாக்கும் வகையில் முன்னாள் முதலமைச்சர் edappadi k palanisamy முயற்சித்ததால் தான் தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவில் யாரும் செய்ய முடியாத அளவிற்கு பதினோரு மருத்துவ கல்லூரிகளை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்ததை போல் எய்ம்ஸ் மருத்துவமனை கை பையையும் பெற்றுக் கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
அம்மாவுடைய கனவை நனவாக்கின்றவர்களை புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரைக்கு கிடைத்த வரப்பிரசாதமாக இந்த திட்டம் தற்போது பணிகள் தொடங்கப்பட்டு இப்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆகவே கேட்டவுடனே எப்படி பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அந்த தேவையான நிலங்களை கையகப்படுத்தி கொடுத்து இந்தியாவிலே யாரும் செய்ய முடியாத வகையிலே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பெற்றுக் கொடுத்தாரோ, அதே போன்ற எய்ம்ஸ் மருத்துவமனையும் இங்கே பெற்றுக் கொடுத்து அம்மாவின் கனவை நனவாக்கிய புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு இந்த தொகுதி, இந்த பகுதி தென் மாவட்ட மக்களின் சார்பில் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.